ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான மிக முக்கிய தகவல், அதாவது மறு நியமன தேர்வின்றி ஆசிரியர்கள் நியமனம் என்னங்கிறது முழுசாக தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பியிலுடைய தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுடைய ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் வெளியிட்டாங்க. ஆனால் பிஜிடிஆர்பிலேயே இன்னமும் நிறைய வேகன்சிஸ் இருக்குது. அதுக்கு ஒரு தனியாக எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணி அடுத்த வருஷமோ இல்லை வேறப்போ எக்ஸாம் கண்டக்ட் பண்ண தான் போகிறாங்க. அதுக்கு ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொரு மறு நியமன தேர்வு அவசியம் இல்லை, வேக்கன்சி இருக்குல்ல, ஸோ எங்கள் நாங்கள் அடுத்த கட்டமாக யார் மார்க் எடுத்துருக்கிறோமோ எங்களுக்கு செகண்ட் சிவி லிஸ்ட்டு வெளியிட்டு எங்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை விடுத்திருக்காங்க. திரளாக திரண்டு ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கோரிக்கை மனுவை வைத்திருக்கிறார்கள். ஸோ அரசு இதுக்கு செவிசாய்க்குமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. எலெக்ஷன் வரக்கூடிய சூழ்நிலையில் அரசு நல்ல முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதுதான் தற்போது இருக்கக்கூடிய செய்தி. மறுநியமன தேர்வு இன்றி ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்பது ஆசிரியர்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் ஆல்ரெடி நாங்கள் நியமன தேர்வு எழுதிட்டோம், மார்க்கும் குவாலிஃபை ஆகிட்டோம். ஸோ பத்து பேர் எடுக்கிறீங்கன்னா இருபது பேருக்கான வேக்கன்சி இருக்குதுன்னும் போது பத்து பேர் எடுத்துட்டிங்கன்னா மீதி இருக்கிறவங்க இது மீதி இருக்கிறவங்களுக்கு அந்த செகண்ட் சிவி லிஸ்ட்டு இது பண்ணி அடுத்த அடுத்த பேசிஸில் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பணி நியமனம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். வேறு ஏதாவது தகவல் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.